ஹலோ காய்ஸ், டுடே என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தா, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அக்கா உங்களுக்கு ஹெல்த்துக்கு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. எனக்கு சரியாயிடுச்சு. நான் ஏன் வீடியோ போட முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு ரொம்ப முடியல. பாப்பாவுக்கும் ஃபீவர், ரெண்டு நாளாக ஃபீவரு. எனக்கும் முடியல. எனக்கு சரியாயிடுச்சு, ஃபீவர்லாம் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கண்ணில் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே ஒரு ஃபுல்லாகவே கண் ஃபுல்லாகவே ஃபுல்லாகவே வீங்கிடுச்சு, ரெட்டிஸாக ஆயிடுச்சு. யார் கண்ணு பட்டுச்சோ தெரியல, இப்படி ஆகி போச்சு. எல்லாரும் கண்ணு வச்சிட்டிங்க போல். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா நம்மளால் வீடியோ போட முடியாதோ, கண்ணு வேறு இப்படி இருக்கே, எப்படி நம்ம வீடியோ போடுறது. நல்லா போயிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரிலாம் நடக்கும். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணணும் அப்படின்றனால தான் நான் இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட பேசணும் எப்படியாவது அப்படின்னு நினச்சி தான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என் ஃபேஸில் கண்ணெலாம் வீங்கியிருக்கும், இருந்தாலும் சரி அக்கா பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு. உங்களுக்கு எவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்ததே எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு, என்னடா நம்மளால் வீடியோ போட முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, ஹாஸ்பிட்டல் போனோம், டேப்லெட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் அதுக்கு மருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பரவாயில்ல, எவ்வளவோ பரவாயில்ல. எப்படி ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அந்த ஃபோட்டோ கூட இருந்தால் ஆட் பண்ணுறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அழுதுட்டேன் நான், என்னடா இப்படி கண்ணெல்லாம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபீவர் இருந்தால் கூட பரவாயில்ல, எப்படியும் நம்ம வீடியோ போட்டுடலாம், ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ளே சரியாயிரும். கண் இப்படியும் நம்ம பார்க்கும்போதே கண்ணை தான் பார்ப்பாங்க. அப்படி இருக்கையில் கண்ணு ஒரு மாதிரியாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எப்படி போட முடியும் தான் நான் வீடியோவே போடலை. இப்போயும் நான் வீடியோ போடவே எனக்கு முன்ன உள்ள வீடியோவை தான் நான் ரிப்பீட்டாக போட்டுகிட்டே இருக்கேன். வேணா பார்த்துருப்பேன், பிளாக்ல சுடி அந்த இதில் வந்து வீடியோ போட்டிருந்திருப்பேன். முன்ன உள்ள வீடியோ தான் நான் இப்போ எடுத்து போட்டுட்ருக்கேன். அக்கா அதுவுமே அக்கா ஹெல்த் சரியாயிடுச்சு சரியாயிடுச்சுன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. ரொம்ப thanks அனைவரும். எனக்கு வந்து இவ்வளோ உறவுகள் இருக்காங்க, அப்படி இத்தனை பேர் கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி பரவாயில்ல, அவங்க கேட்ட நீங்கள் கேட்டனால தான் சரி அக்கா ஹெல்த்து சரியாயிடுச்சு சரியாயிடுச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எனக்கு சரியாயிடுச்சு. அப்புறம் என்னென்னா இந்த கண்ணில் தான் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போனேன், டேப்லெட்டு அண்ட் மருந்து எல்லாமே கொடுத்துருக்காங்க. அக்காவுக்கு கண்ணெல்லாம் சரியானோன்னு வந்து வீடியோ போடுறேன். இப்போதைக்கு வேணால் லாங் வீடியோ மட்டும் போடுறேன். எனக்கு அந்த வீடியோ போடவே எனக்கு விருப்பமே இல்லை, ஏன்னா ஏன் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி லாங் வீடியோ அதுவும் இந்த சரி அவங்க கேட்டுகிட்டே இருக்காங்களே அப்படின்றனால தான் சரி லாங் வீடியோ போட்டுருவோன்ட்டு போட்டேன். என்னன்னு தெரில, பாப்பாவுக்கும் முடியல எனக்கும் முடியல, என்னன்னே தெரில. இப்போ பரவாயில்ல, எல்லாருமே நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் என்ன வீடியோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் நிறைய கேள்விலாம் கேட்டிருக்கீங்க. உங்களுக்காக நெக்ஸ்ட் வீடியோவில் அதெல்லாம் சொல்கிறேன். என்னை கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் ரொம்ப நன்றி. அக்கா நெக்ஸ்ட்டு வந்து சரியானோன்னே உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் காட்டும். டாட்டா, பாய் பாய்.